ரேஷன் அரிசியை இனிமே தூக்கி போடாதீங்க. நான் சொல்லியிருக்கிற மாதிரி ரேஷன் அரிசி கூட இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து மாவரைச்சு பாருங்க. நம்ம ஹோட்டல்ல கிடைக்கிற மாதிரி தோசை நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கும், அதே சமயம் இட்லியும் நல்லா சாஃப்டாவும் இருக்கும். என்ன அந்த பொருள்னு பாக்குறதுக்கு முன்னாடி welcome back to my channel. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அரிசி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தை நல்லா க்ளீன் பண்ணிருங்க. எப்பவும் அரிசி ஊற வைக்கிறதுக்கு அந்த பாத்திரம் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவும் எந்த அளவு அரிசி போடுவீங்களோ அந்த அளவுல கிண்ணமோ இல்ல டம்ளரோ எடுத்துக்கோங்க. நான் இந்த கிண்ணம் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம ரேஷன் அரிசி யூஸ் பண்ணி தான் மாவாட்ட போறோம். முன்ன மாதிரி இல்லாம ரேஷன்ல இப்ப நல்ல குவாலிட்டியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் எடுத்திருக்க கப்ல ஒரு நாலு கப் அளவுக்கு ரேஷன் அரிசி சேர்த்துக்கிறேன். ரேஷன் அரிசி கூட அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இதுவும் ரேஷன்ல கொடுத்த பச்சரிசி தான். ரேஷன் அரிசி கூட நீங்க இட்லி அரிசியும் சேர்த்து அரைக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு ரேஷன் அரிசினா ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, இந்த ரேஷியோல நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி கூட கொஞ்சமா ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி வந்து ரொம்பலாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இந்த ஜவ்வரிசி சேர்த்து அரைக்கும் போது தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே சமயம் இட்லி நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஜவ்வரிசியை தனியாக ஊற வச்சு மாவாட்டும் போது கூட சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி அரிசி கூடயும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். எல்லா அரிசியும் சேர்த்ததுக்கு அப்புறம் ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிருங்க. நிறைய தூசு மண்ணெல்லாம் இருக்கும். அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சிருங்க. காலையில் ஊற வைக்கிறீங்கன்னா நீங்கள் நைட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு மாவாட்டிடலாம். இப்போ வெயில் காலங்கிறனால ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இல்லைன்னா உங்களுக்கு அதிகமாக புளிச்சு போயிடும். இப்போ உளுந்து ஊற வச்சிடலாம். உளுந்துக்கு இந்த சின்ன டம்ளர்ல ஒன்னே முக்கால் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. உளுந்து கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதையும் நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சிருங்க. உளுந்து இந்த மாதிரி தனியாகவும் ஊற வச்சு ஆட்டலாம், இல்லை நீங்க அரிசி கூடயும் சேர்த்து ஊற வச்சு ஆட்டிடலாம். இப்போ நம்ம மாவாட்டிடலாம். முதல்ல நான் வந்து உளுந்து சேர்த்து ஆட்டி எடுத்துக்கிறேன். மாவாட்டும் போது எப்பவுமே உளுந்து வந்து நல்லா இருந்துச்சுன்னா தோசையும் இட்லியும் நல்லா சூப்பராக வரும். எப்போ மாவாட்டினாலும் புதுசாக உளுந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. உளுந்து சரியில்லைன்னா உங்களுக்கு தோசையும் இட்லியும் கண்டிப்பாக வராது. உளுந்து ஓவராகவும் போயிடக்கூடாது, கம்மியாகவும் இருந்துடக்கூடாது. கரெக்டான அளவில் கரெக்டான உளுந்து பார்த்து வாங்குங்க. சின்ன டம்ளர்ல ஒன்னே முக்கால் டம்ளர் தான் நான் உளுந்து எடுத்தேன். எவ்வளோ உளுந்து மாவு ஆகுது பாருங்க. இந்த மாதிரி உளுந்து நிறைய ஆனாலே தோசையும் இட்லியும் சூப்பராக வரும்னு அர்த்தம். உளுந்து ஆட்டி எடுத்தாச்சு. அதோட மாவு எப்படி இருக்கு பாருங்க, நல்லா க்ரீம் மாதிரி சாஃப்டா இருக்கு. இந்த மாதிரி மாவு ஆனாலே உங்களுக்கு வந்து உளுந்து நல்ல உளுந்து அப்படின்னு அர்த்தம். உளுந்து ஆட்டி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் நம்ம இப்போ அரிசியை போட்டு ஆட்டிடலாம்.
நான் சொல்லியிருக்கிற மாதிரி நாலு கப் அளவுக்கு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அந்த அளவு குறைச்சிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மூணு கப் அளவு ரேஷன் அரிசினா முக்கால் கப்பு வந்து பச்சரிசி சேர்த்துக்கணும். ரெண்டு கப்புன்னா அரை கப், அந்த மாதிரி நீங்கள் ரேஷியோவை குறைச்சிக்கணும். அரிசி ஆட்டி எடுத்தாச்சு. அதோட பதம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. ரவை பதத்துக்கு இருந்தால் போதும். இந்த பதம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம மாவை எடுத்து அள்ளி வச்சிடலாம். அரிசி ஊற வச்ச பாத்திரத்தில் முக்கால் அளவுக்கு எனக்கு மாவு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி மாவாட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இதை உளுந்தையும் மாவையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம கைகளாலே நல்லா கலக்கி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா புளிச்சு வரும். மாவு அதிகமாக இருக்கிறனால ரெண்டு பாத்திரத்தில் நான் பிரித்து வச்சுக்கிட்டேன். காலையில் இந்த மாவு எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு பார்க்கலாம். காலையில் மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. பாருங்க எந்த அளவுக்கு அந்த மாவோட டெக்ஸ்டர் இருக்குன்னு. இந்த மாதிரி பதத்தில் இருந்தாலே இட்லி தோசை நல்லா வரும். இப்போ நம்ம இட்லி தோசை எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். மாவு ஆட்டின உடனே இட்லி தான் நல்லா வரும், தோசை வந்து வராது. அடுத்த நாள் தான் நல்லா வரும். இது ரெண்டுமே எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இட்லி ஊற்றி எடுத்தாச்சு. பாருங்க இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக பூ மாதிரி இருக்குன்னு. ரேஷன் அரிசியில தான் இந்த மாவு ஆட்டினேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம தோசை எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். மாவு ஆட்டுறதுக்குன்னே நம்ம நிறைய அரிசி வாங்கி அதை ஊற வச்சு தான் ஆட்டுவோம். அவ்வளோ செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ரேஷன் கடையில் வாங்கின அரிசியே போதுங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்து நமக்கு தோசை இட்லி கிடைக்கும். தோசையும் நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. மாவு புளிச்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஹோட்டலில் கூட சோடா மாவு சோடா உப்பெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. நம்ம இங்கே எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் கல்லுப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மாவாட்டி பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.